liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மக்களை சந்தித்த போது இது மக்களுக்கான ஆட்சி என்று மக்கள் சொன்னதாக சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உண்மையிலே நடக்குது. வேறு எந்த ஆட்சியும் வந்து மக்களுக்கான ஆட்சி கிடையாது, அவங்களுக்கான ஆட்சி. இது மட்டும்தான் மக்களுக்கான ஆட்சி. இலவச பஸ்ஸு, இந்த உரிமை தொகை 1000 ரூபா, இதுவே 2000 ரூபாய் கிடைக்குது அவங்களுக்கு. மற்றும் நிறைய செய்வாங்க. அந்த இலவச வீடு, மக்களை தேடி மருத்துவம் நிறைய இருக்குது.
நல்லா செய்கிறாங்கம்மா. மக்களுக்கு ஆட்சி தான் இது. மக்களுக்கு என்ன தேவைப்படுதோ கரெக்டாக செய்கிறாங்க. எல்லாமே கரெக்டாக செய்கிறாங்க. ஒன்றும் தப்பு இல்லை, எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி பொறுப்பேற்று இப்போது வரை கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. இந்த 3.5 ஆண்டுகள் அவர் பொறுப்பேற்ற நாள் முதல் மக்களுக்கான திட்டங்களையே வகுத்து கொண்டிருக்கிறார். அகில இந்திய அளவில் தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமான மாநிலமாக விளங்குவதற்கான தேவைகளை, மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதைத்தான் முதல்வர் தெரிவித்துள்ளார். இது மக்களுக்கு நன்றாக தெரியும். இந்த 3.5 ஆண்டுகளில் அவர் தமிழ்நாட்டில் நிறைவேற்றிய திட்டங்கள் ஏராளம்.
அது அவர் கூற்றுப்படி கரெக்டாக தான் இருக்கும். சில விஷயங்கள் அது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு என்ன என்ன அவங்களுக்கு தெரியும். அது உண்மையாக இருக்கலாம். நிறைய திட்டங்கள் செய்திருக்காங்க. ஆனால் வெளியே தெரிய மாட்டேங்குது சில பேருக்கு. ஆனால் செய்திருக்காங்க.
மகளிர் உரிமை திட்டம், அதே மாதிரி போக்குவரத்தில் மகளிர் இலவசமான பிரச்சாரம்லாம் அது பெரிய விஷயம். அதெல்லாம் நம்ம பார்க்குறது ஈஸியாக இருக்குது. மிகப்பெரிய பட்ஜெட் அது. அதாவது ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய பங்கு, மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இது. இப்போ வந்து ஒன்றிய அரசு என்ன ஒன்று நிர்பந்திக்குது, குலத்தொழிலை வந்து குலக்கல்வி வந்து ஆதரிக்கிறது. அது மாதிரி ஆதரிச்சானா ஒரு 4000 கோடி கிடைக்கும். அது ஆதரிக்கலை. ஒன்றிய அரசு எதிர்த்த மாதிரி நிற்கிறாங்க. 4000 கோடி போனோட பரவாயில்ல, பசங்களுடைய அந்த ஒரு வாழ்வாதாரமும் கல்வியை பாதிச்சிடக்கூடாது, மிகப்பெரிய லெவலில் பாதிக்கும். அப்படி இல்லாமல் சிஸ்டமே மாறும். நம்ம வந்து பொது வெளியில் வந்து இது மாதிரி விவாதம் பண்ணுற மாதிரி படிப்பெல்லாம் அது இருக்காது. வேறு மாதிரி விஷயமா இருக்கும். அதெல்லாம் எதிர்க்கிறாங்க. அதெல்லாம் உண்மையில வரவேற்கூட விஷயம். எங்கே வரவேற்கணுமோ அங்கே வரவேற்போம் டெஃபினட்டாக.
கண்டிப்பாக இருக்குது. அது இருந்தால் தான் ஓட்டு வாங்க முடியும் இல்லைங்களா? கண்டிப்பாக செய்வாங்க. சில பேர் வாக்குறுதி கொடுப்பாங்க, செய்ய மாட்டாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து வெறும் 1400 ரூபாய் பென்ஷன் வாங்குகிறோம். மத்திய அரசு நினச்சாக்கா ஒரு 3000 ரூபாய் ஆக்கலாம், 5000 ரூபாய் ஆக்கலாம். இது ஒரு பென்ஷன் வாங்கின்னு நாங்கள் தனியார்கிட்ட வேலை செஞ்சு. இது மக்களுக்கான ஆட்சி, அதில் சந்தேகமே கிடையாது.
இருக்குது தான் எல்லாம் செய்கிறாங்க. அதாவது நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ என்ன பெண்கள் இலவசமாக இது பண்ணுறாங்க. அப்புறம் இது மாதம் 1000 ரூபா தராங்க. அது அது ஒரு விஷயங்களை எல்லாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி நலத்திட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணுறாங்க.
அதான் சொல்கிறேன்.
மத்திய அரசின் நிதி ஒதுக்கீடு குறைவாக இருந்த போதிலும் மாநில அரசு நிதியை வைத்திருக்கும் நிதியை பொறுத்து நிதியை வைத்து மக்களுக்கான நலத்திட்டங்கள் பலவற்றை நிறைவேற்றியிருக்கிறார். அதில் குறிப்பாக மகளிர் உரிமை தொகை மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குதல், மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் அமுல்படுத்தியது, அதே போன்று மாணவர்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கியது போன்ற திட்டங்களை மற்ற மாநிலங்கள் பின்பற்றுவதைப் போல் ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. இன்று அகில இந்திய அளவில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகிறது. கடந்த 3.5 ஆண்டுகளில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செய்த சாதனைகளை பார்த்து அடுத்த மாநிலங்கள், குறிப்பாக தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் இந்த மாநிலத்தில் நடைபெறுகின்ற நலத்திட்டங்களை பார்த்து காப்பியடிப்பார்கள் என்று சொல்லவில்லை. ஸ்டாலின் அவர்களுடைய அனுபவ முதிர்ச்சியின் காரணமாக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே ஆட்சிக்கு வந்திருக்கிறார்.
அவருக்கு நம்ம வந்து வாழ்த்து தெரிவிப்போம். வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு. கூட்டணியிலையும் சரி, அவருடைய பேச்சுவார்த்தையிலையும் சரி, அவரே முன்னணியில் எல்லாம் செய்யணும். கூட்டணிக்கு ஒரு பிரச்சாரத்துக்கு கூட்டணிக்கு ஒரு பாதகம் இல்லாமல் செய்யணுன்றது தான். அது மாதிரி பண்ணிட்டாங்கன்னா இப்போயே நேற்று கூட ஒரு கருத்து கணிப்பு ஒரு 51% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு. மற்றபடி நம்ம தேவையில்லாமல் நான் பேச தேவையில்லை, இருக்கிறத யோசிப்போம், இருக்கிறத பேசுவோம். அவர் இன்னும் சிறப்பாக செய்யணுன்றது தான் அவரை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதுதான். ஏன்னா இருக்கிற குறைகள் நிறையா இருக்குது, நிவர்த்தி செய்வோம், நிவர்த்தி செய்யணுன்றது தான். எல்லாமே அவர் எடுத்து படிக்க முடியாதுல்ல.
அவங்களுக்கு அந்த என்ன இது இருக்குது, திருப்பி நம்ம ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி இது பண்ணி செய்வாங்க.
கண்டிப்பாக செய்வாங்க. அது அப்படி தான் அவங்களுக்கு எந்த தடையும் இல்லைன்னா செய்வாங்க. முட்டுக்கட்டை போட்டுன்னு இருந்தால் செய்ய முடியாது. மத்திய அரசு கண்டிப்பாக செய்வாங்க. அவங்களுக்கான அந்த இது நிதி கிடைக்காத ரொம்ப அவஸ்தைப்பட்டுங்கிறாங்க. சொந்த நிதி செலவு பண்ணி பண்ணுறாங்க. எது முடிஞ்ச அளவு செய்கிறாங்க.
நடத்துகிற ஆட்சி தந்தை பெரியாரின் ஆட்சி, பேரறிஞர் அண்ணாவின் ஆட்சி, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சி. இது முழுக்க முழுக்க தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்வார்கள், சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று. ஸ்டாலின் அவர்கள் சொல்லாததையும் செய்வோம் என்ற மூன்றாவது கருத்தை அடிப்படையாக வைத்து ஏற்கனவே சொல்வதையும் செய்து கொண்டிருக்கிறார், செய்ததையே சொன்னதாக இருக்கிறது. மூன்றாவது சொல்லாததையும் செய்வோம் என்று அவர் நடைமுறைப்படுத்தி வருகிறார். இதே நேரத்தில் அவர் ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்தில் எனக்கு வாக்களித்த மக்களுக்கு மட்டும் நான் முதலமைச்சர் இல்லை, வாக்களிக்காத மக்களுக்கும் சேர்த்துதான் தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட 7 கோடி பேருக்கும் அதிகமான மக்கள் அனைவருக்கும் நான் முதல்வர் என்ற அடிப்படையில் அனைவருக்கும் உண்டான பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். சி ஓட்டர், இந்தியா டுடே போன்ற பத்திரிகைகள் கருத்து கணிப்பு எடுத்த போது கடந்த காலத்தை விட இந்த முறை அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 5% வாக்குகள் கூடுதலாக கிடைக்கும். ஏற்கனவே 47% வாக்குகள் இருந்த நிலையில் தற்போது 52% வாக்குகள் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதன் தலைவர் ஸ்டாலின் அவர்களின் செயல்பாட்டிற்கு ஆதரவாக இருக்கிறது என்று நிரூபணம் செய்வதை போல் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
மக்களுக்கான ஆட்சி தான். இதில் ஒரு 70-75% மக்களுக்கு உண்டான ஆட்சி தான். அதாவது எல்லாமே சிறப்பாக சொல்லிட முடியாது, எதிரான விஷயம் கூட இருக்குது, அதெல்லாம் களையணுன்றது தான்.
எதிரான விஷயம் இருக்குது, அதெல்லாம் களையணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதி இதிலெல்லாம் பிரச்சனை நடக்குது, அப்புறம் பொதுத்துறையில் பிரச்சனை நடக்குது, அப்புறம் அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை எல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் இவங்க களையணுன்றது தான். அதாவது ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மேலே ஒரு உத்தரவு, மேலே ஒரு செயல் திட்டம் போடுறாங்கன்னா கீழே வரைக்கும் இறங்க மாட்டேங்குது. அது இடையில இடையில அதாவது ஒரு இடத்துல பிரிட்ஜு போடணும், பாலம் போடணும்னு கமிஷன் தான் நிறைய நடக்குது. அதெல்லாம் ஒரு தவறு, அதெல்லாம் களையணும். பொதுமக்களுக்கு உண்டான சேவைகள் வந்து இன்னும் விரிவுபடுத்தணுன்றது தான். சத்துணவு திட்டம், இலவச மருத்துவம், அதெல்லாம் வேகமாக முன்னெடுக்கணும். மருத்துவத்தில் இப்போ கூட போன வாரம் கூட கஞ்சா கருப்பு ஒரு பதிவு போட்டிருந்தாரு, போகிறோம் சரியாக கவனிப்பு இல்லை, அதெல்லாம் சரிப்படுத்தணும். நிறையா அதாவது பொதுத்துறையில் அரசு ஊழியர்களை நிறைய சேர்க்கணும், ஊக்கப்படுத்தணும். எங்கெங்கே குறை இருக்குது, மின்துறையிலெல்லாம் நிறைய குறை இருக்குது. போக்குவரத்து எல்லாமே வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க 15, 18 தேதிக்கு மேலே. அதெல்லாம் அவங்களோட பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யணுன்றது தான். எல்லா இடத்துல குறை இருக்க தான் செய்யுது, அதை நிவர்த்தி பண்ணணும். மற்றபடி மக்களுக்கு உண்டான அரசாக இது தொடரணும், தொடரும். வரக்கூடிய எலெக்ஷனில் மிக பிரம்மாண்டமான வெற்றி அடையணும்னு சொல்லி வாழ்த்துறோம் நம்ம அவருக்கு.
கண்டிப்பாக இருக்குது. அது இருந்தால் தான் ஓட்டு வாங்க முடியும் இல்லைங்களா? கண்டிப்பாக செய்வாங்க. சில பேர் வாக்குறுதி கொடுப்பாங்க, செய்ய மாட்டாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து வெறும் 1400 ரூபா பென்ஷன் வாங்குகிறோம். மத்திய அரசு நினச்சாக்கா ஒரு 3000 ரூபா ஆக்கலாம், 5000 ரூபா ஆக்கலாம். இது ஒரு பென்ஷன் வாங்கினுக்கிறோம் நாங்கள், தனியார்கிட்ட வேலை செஞ்சு. இது மக்களுக்கான ஆட்சி, அதில் சந்தேகமே கிடையாது.